Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம், அதாவது புதன்கிழமை, நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான ராசி பலன்களை நமது ராசிக்காக மட்டும்தான் பிரத்யேகமாக தொகுத்து வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோவில். ஸோ இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் முழு பலன்களை பெற முடியும். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் அழுத்தி அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் மாதத்துல சோபக்கிருத வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு பர்த்டே மற்றும் அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு I wish you many more happy returns of day from today for our friends. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் தன லாபாதிபதி சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டு கூடிய செவ்வாயும் பதினொன்று கூடிய சூரியனும் இரண்டாம் இடத்துல ஒன்றாக இணைந்து காணப்படுவது நல்ல யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கையில மிகப்பெரிய பணம் புரளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உடல் அளவில் இன்னைக்கு புத்துணர்வு பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆனாலும் உங்களுக்கு கழுத்து அல்லது முதுகில் ஏதாவது தொடர்ந்த வலி வரலாம். அதை நீங்கள் வந்து அப்படி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வந்து அலட்சியம் காட்டாமல் கொஞ்சம் அதுக்கு தகுந்த நிவாரண சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. நாள் முழுக்க உற்சாகமாக புத்துணர்வாக இருப்பீங்க. ஏன்னா பெரிய பெரிய தொகையெல்லாம் உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இப்பொழுது பணம் நிறைய வருங்க. பெரிய பெரிய தொகையை நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு பெரிய தொகையில நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய சூழல் கூட சில பேருக்கு உருவாகலாம். அற்புதமான ஒரு நாள், நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் உங்களது தொழில வேலையாட்களுடைய ஆதரவை புதிய நம்பிக்கையை பெறக்கூடிய வகையில் நீங்கள் பெறுவீங்க. எனவே தன்னம்பிக்கை உங்களுக்கு தொழில் அதிகரிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பணியாளர்கள் சிறப்பாக நல்ல உதவிகளை செய்வாங்க. நல்ல ஒரு சிறப்பான ஆதரவு தருவாங்க, உங்களுக்கு நல்ல கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றம் காரணமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. சின்ன கடையாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக மாற்றுறது, மேலும் உங்கள் பொருட்களை வந்து உங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுற விதத்தில் வந்து மாற்றம் செஞ்சு சில உலகளாவிய அளவில் உங்கள் சந்தைப்படுத்துறதுல வந்து அதிகப்படுத்துறது போன்றவையெல்லாம் இப்போது நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க, புதுசாக பிரான்ச் கூட ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. நல்ல தனலாபம் உண்டு. பொருளாதாரம் அதன் மூலமாக சிறப்பாக முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த ஏஜென்சி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
எதிர்பாராத சில பேர் வந்து உங்க வீட்டுக்கு திடீர்னு வருகை தரது மூலமாக உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் மனசிலும் சில மாற்றங்கள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். சிறுதூர பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. சிறுதூர பயணங்கள் மூலமாக மனதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. சந்தோஷமான இன்பமான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வம் அதிகரிக்கும். நீங்க ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற துறையில இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, விளையாட்டு சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். ஏற்கனவே ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இறை வழிபாடுகள் செய்யுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. தன்னம்பிக்கை மற்றும் வைராக்கியம் இன்னைக்கு உங்களோட சொத்தாக இருக்குங்க. எந்த ஒரு காரியத்திலும் வைராக்கியத்தோடு உறுதியோடு மன உறுதியோடு செயல்படுவீங்க. உங்களது பொறுமைக்கு இன்னைக்கு நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு பெருமைமிக்க தருணங்கள் உருவாகும். எனவே பொறுமையா இருக்க வேண்டிய தருணங்களை பொறுமையா இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல புகழ், பெருமைமிக்க நல்ல தருணங்கள் என அனைத்துமே சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே கொடுத்து முடிப்பீங்க. ஒரு நிம்மதி பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் இன்னைக்கு வசூலாகிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். ஸோ எல்லாமே கொடுக்கலவங்க எல்லாமே இன்னைக்கு சீராகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இந்த தினம் பொறுமையாக செயல்படுறதுனால உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. அதை நீங்க கரெக்டான நேரத்தில் கரெக்டான பொறுமையோட நீங்க செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நீங்க அடிக்கடி ரெஸ்ட் எடுத்து செயல்படுறது உங்களுக்கு நல்லது. நல்ல ஒரு புத்துணர்வை பெறுவதற்கு உதவியாக நீங்கள் அடிக்கடி ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்ல பணத்தை முதலீடு செய்றீங்க அப்படின்னா இன்னைக்கு லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை ஷேர் மார்க்கெட்ல இன்னைக்கு பணத்தை போறதை நீங்க தவிர்த்திட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க வந்து அதிகமான சந்தோஷத்தை பெற முடியாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். ஏன்னா இன்றைய தினம் உங்களது மனதிற்கினிய உங்கள் காதலர் வந்து கடுமையாக சில வார்த்தைகளை பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால உங்க மனம் சஞ்சலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு மற்ற லெவல்ல எல்லாமே உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்குங்க. வியாபாரம், உங்களது ஆஃபீஸ் எல்லாமே இன்னைக்கு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சோசியலாக பழகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்க அலுவலக பணியில இருக்குங்க. நீங்க வாய் திறந்து என்ன சொன்னாலும் அதை மற்றவங்க ஏத்துக்குவாங்க. அந்த அளவுக்கு நாவன்மை பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. நீங்க எத்தனை வேலை இருந்தாலும் குடும்பத்திற்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். குடும்பத்திற்கு முன்னுரிமை கொடுத்து செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மிக மிக சிறப்பாக உங்களது குடும்ப வாழ்க்கையில நல்ல சுறுசுறுப்பு பெறுங்க. நல்ல சோசியலாக பழகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறையவே உருவாகுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நேரத்தை நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நேர மேலாண்மையுடன் திட்டமிட்டு காரியங்களில் ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. உங்க குழந்தைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்கணுங்க. அதுவும் முக்கியமான ஒரு விஷயம். உங்க குழந்தைகளுக்கு நீங்க உங்க எப்படி வந்து நேரத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்துறது அப்படின்றத க அறிவுறுத்தக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் இன்னைக்கு பெறுவீங்க. அது தாராளமாக செய்யலாங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்க வாழ்க்கை துணை மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கையில் ஏற்படலாம். அதனால வாழ்க்கை துணையின் மூலமாக சில சிக்கல்களை நீங்க மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையில மிகச்சிறப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. மற்றபடி சந்தோஷமான ஒரு நாள், நல்ல ஒரு புத்துணர்வான ஒரு நாள், நல்ல ஆதரவு பெருகும். நல்ல முன்னேற்றங்கள் உங்க துறையில இருக்குது. பெரிய பெரிய தொகையெல்லாம் கையில புரள்றதுனால பெரிய காரியங்களை நீங்க ஈஸியாக செய்ய முடியும். மேலும் சில தன நெருக்கடி சம்பந்தமான பிரச்சனைகளும் நீங்கி மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. எல்லோ கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. எனவே மஞ்சள் நிறத்தையும் நான்காம் நம்பரையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. உங்கள் தொழிலில் உங்கள் கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மூலமாக ஆதரவு கிடைக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள், நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் இன்னைக்கு கிடைக்குங்க. புத்துணர்வு பெறுவீங்க. அதுக்கு அடிக்கடி நீங்கள் டைம் கிடைக்கும் போதெல்லாம் ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்கள். மிகச்சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நல்ல ஆதரவு பெருகும். உங்களுக்கு உடலில் புத்துணர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல மாற்றங்கள் மனதில் ஏற்படுங்க. எனவே பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். யாரெல்லாம் வந்து இந்த ஏஜென்சி எடுத்து செயல்படுறீங்களோ அந்த மாதிரி ஏஜென்சி துறையில இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் பெரிதாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ பயணங்களை தவிர்க்க வேண்டாம். முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எதிர்பாராத சில பேர் உங்களுக்கு வீட்டுக்கு திடீர்னு வருகை தரதுனால உங்களுக்கு மனது மாற்றம் நல்ல வகையில் இருக்குங்க. மனசு மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கை மாறக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது இருக்குங்க. ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபாடு அதிகரிக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. விளையாட்டுத்துறையில இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நல்ல ஒரு புரிதலுடன் உங்க விளையாட்டை நீங்க விளையாடுவீங்க. நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.